நியாயாதிபதிகள் பதினாறு ஒன்று. பின்பு சிம்சோன் காசாவுக்கு போய் அங்கே ஒரு வேசியை கண்டு அவளிடத்தில் போனான். இந்த வார்த்தை ரொம்ப கடுமையா இருக்கு. இந்த சிம்சோனுடைய பின்னணியை நீங்க படிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த வசனம் வாசிக்கும் போது பயங்கர ஷாக்கிங்கா இருக்கும். இது யார் இந்த வேலையை செய்யறாங்க? இந்த சிம்சோனை குறித்து நம்ம வாசிக்கணும் அப்படின்னா நியாயாதிபதிகள் பதிமூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை நீங்கள் பார்ப்பீர்களானால் பதிமூன்று ஐந்துல கர்ப்பந்தரிக்கும் போதே ஆண்டவர் பேசுறாரு, பெற்றோர்கிட்ட, தாயிட்ட பேசுறாரு, நீ ஒரு குமாரனை பெறுவாய், அவன் தலையின் மேல் என்ன வரக்கூடாது, சவரகன் கத்தி படலாகாது. அந்த பிள்ளை பிறந்தது முதல் தேவனுக்கென்று நசரேனாயிருப்பான், அவன் இஸ்ரவேலை பெலிஸ்தீரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிக்க தொடங்குவான். என்ன ஒரு காலிங், என்ன ஒரு பர்பஸ், என்ன ஒரு மிஷன் அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு பாருங்க. அடிக்கடி சிம்சோனுடைய வாழ்க்கையில ஒரு வார்த்தை திரும்ப திரும்ப வரும், கர்த்தருடைய ஆவியானவர் அவனை ஏவினார் அப்படின்ற வார்த்தையும் வரும். பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தை வாசிக்கும் போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அந்த ஸ்திரீ ஒரு குமாரனை பெற்றாள், அவனுக்கு சிம்சோன் என்று பெயரிட்டாள். அந்த பிள்ளை வளர்ந்தது, கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். இந்த எல்லாத்தையும் நீங்க அப்படியே ஒன்னா சேர்த்தீங்கன்னா you will understand this. இவன் பிறக்கிறதுக்கு முன்பாகவே இவனை குறித்த திட்டம் கொடுக்கப்பட்டது. இவன் பிறக்கிறதுக்காக அல்லது இவன் பிறந்து இவன் செய்ய வேண்டிய பணியை செய்து முடிப்பதற்காக அவனுடைய அம்மா கூட வந்து தன்னை பரிசுத்தப்படுத்த வேண்டியிருந்தது. எந்த ஸ்ட்ராங் ட்ரிங்க், மதுபானம் குடிக்காம, திராட்சரசம் குடிக்காம, ஏன்னா அவங்க பரிசுத்தமா இருக்க வேண்டியிருந்தது. அந்த மாதிரி ஒரு லினியேஜ்ல இந்த பையன் வளர்றான். அப்ப நீங்க தயவுசெய்து இந்த பிள்ளைய வந்து ஒரு மோசமான குடும்ப சூழ்நிலையில பிறந்த பிள்ளைன்னு நினைக்காதீங்க. பாவ பழக்கங்கள் எல்லாம் ரொம்ப சாதாரணமா பழக்க வைக்கப்பட்டவங்கலாம் நினைக்காதீங்க. இந்த பிள்ளை வந்து ஒரு தேவனுடைய தரிசனத்தின் பேர்ல, தேவனுடைய ஆலோசனையின் பேர்ல, தேவனுடைய நடத்துதலின் பேரில இந்த பிள்ளை வளர்க்கப்பட்ட ஒரு பிள்ளையாக நாம் இந்த பிள்ளையை நாம் என்ன பண்றோம்னா நம்ம பார்க்கிறோம் இல்லையா? அப்போ இந்த மாதிரி ஒரு நிலையில வந்து வளர்ந்த ஒரு பிள்ளை வந்து நியாயாதிபதி என்ற ஸ்தானத்துக்கு ஆண்டவனை உயர்த்தி அவனை கர்த்தர் நியாயம் தீர்க்க தொடங்கி அவன் வந்து பெலிஸ்தியர் கையிலிருந்து மீட்டு கொள்ளுவதற்கென்று இஸ்ரவேலருக்காக நியாயம் தீர்த்து போராடுற ஒரு பிள்ளை வந்து, இந்த வசனம் நம்மளுக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. அவன் காசால போய் ஒரு வேசியை கண்டு அவளிடத்திற்கு போனான். அல்லது இன்னொரு விதமா சொன்னா அவளிடத்திற்கு, அந்த வசனம் போடுங்க, thirteen sixteen one sixteen one. அந்த வசனம் வந்து இந்த வேசியை கண்டு அவளிடத்தில் போனான்ற வார்த்தையினுடைய ரியல் மீனிங் என்னன்னு சொன்னா, he had sexual relationships with her. சும்மா விசிட் பண்ணிட்டு வரல இவர், பட் he actually உண்மையாவே அந்த இடத்துல அந்த வேசித்தன பாவத்தை அவன் அங்க செய்யறான். இது வந்து ஒரு ரெண்டாவது காரியம். இது கொஞ்சம் சென்சிட்டிவான இஷ்யூ எனக்கு தெரியும், but the Holy Spirit wanted me to speak about this today as we deal with families. ரெண்டாவது ஒரு காரியம், நான் இந்த சிம்சோன்ட்ட ஆண்டவர் எனக்கு சுட்டி காண்பித்த காரியம் ரெண்டாவது என்னன்னா, the lack of boundaries. Lack of boundaries. Lack of boundaryன்னு சொல்லும்போது எல்லைகள், கட்டுப்பாடுகள், வரையறைகள் இல்லாத ஒரு வாழ்க்கை. Lack of boundaries. Lack of boundaries. இது எனக்கு கொஞ்சம் ஷாக்கிங்காக இருந்துச்சு. இதை நல்லா கவனிங்க. இது it's a very powerful powerful statement what I am making, and I making with all my conscience. இந்த பையனுடைய லைஃப்ல பவுண்டரி இல்லைன்னு நான் சொன்னேன். ஆனா அதோடைய கவுண்டர் ஸ்டேட்மெண்ட் என்னன்னு சொன்னா, ஆக்சுவலாக பவுண்டரிஸ் இருந்துச்சு. ஆனா அந்த பவுண்டரி ஃபுல்லா எங்க இருந்துச்சுன்னு உங்களுக்கு காண்பிக்கிறேன். நம்ம ஏற்கனவே வாசித்த வசனம் தான், நியாயாதிபதிகள் பதிமூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல அவன் பவுண்டரிஸ் பத்தி போட்டிருக்கு பாருங்களேன். எப்படியெல்லாம் அவனுக்கு வந்து ஒரு வரையறை இருந்ததுன்னு கேட்டா, சவரகன் கத்தி அவன் தலையின் மேல் படக்கூடாது, பிறந்தது முதல் தேவனுக்கென்று நசரேனாய் இருப்பான். நசரேய விரதம் வந்து பைபிள்ல படிச்சீங்கன்னா நசரேய விரதத்துல இருக்கவங்க வந்து மதுபானம் குடிக்கக்கூடாது, அதுக்கப்புறமா செத்த பிணத்தை வந்து தொடக்கூடாது, அதுக்கப்புறமா தலைமுடியை வெட்டக்கூடாது, அது வந்து ஃப்ரீயாக அப்படியே வளரணும், அது வந்து ஷேவ் பண்ணக்கூடாது, தலையை ஷேவ் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறமா இவன் வந்து எப்போத்துலேருந்துன்னு கேட்டால் இந்த நசரேய விரதம் வந்து தாயின் வயிற்றில் இருந்தது முதல். அப்படின்னா அர்த்தம் என்னன்னா, பிறந்த நாள்ல இருந்து அவனுக்கு வந்து பயங்கர பவுண்டரிஸ். ஆனா அந்த எல்லா பவுண்டரி என்ன பவுண்டரின்னு கேட்டீங்கன்னா பிசிக்கல் பவுண்டரிஸ். அதாவது சில குடும்பங்கள் பார்த்தீங்கன்னா பயங்கர கட்டுப்பாடோடு பிள்ளைங்களை வளர்ப்பாங்க. பாராதே, தொடாதே, புசியாதே அப்படின்ற பிரமாணங்கள் இருக்கும் பார்த்தீங்களா? அதனால பிள்ளைங்க வந்து பயங்கர கட்டுக்கோப்பா வளருவாங்க. சிம்சோன் வந்து சாப்பிடுறதுல டிசிப்ளின், ட்ரெஸ்ஸிங்ல டிசிப்ளின், முடி வெட்டுறதுல டிசிப்ளின்.
விரதம். ஆனா செய்யற வேலையை பார்த்தீங்கன்னா வேசிக்கிட்ட போனான்னு சொல்லி போடுற. அப்போ அவனுடைய டிசிப்ளின் ஃபுல்லா எதுல இருந்துச்சுன்னு சொன்னா physical part of his life பயங்கர டிசிப்ளின். அதாவது மனுஷனுடைய பார்வையில வந்து மனுஷனுடைய ஒழுக்க நெறிகள் முன்பாக பார்க்க, மனுஷனுடைய கண்களுக்கு முன்பாக பர்ஃபெக்ட். அவனை பார்க்கிறவங்க எல்லாருமே அவனை நசரேயன்னு அவனை லேபிள் பண்ற மாதிரி தோற்றத்துக்கு சூப்பரா இருந்தான். ஆனா எதுல அவனுக்கு வீக்னஸ் இருந்துச்சுன்னு கேட்டா மாரல் லைஃப்ல வீக்னஸ், மனதளவுல வந்து வீக்னஸ். எந்த ஏரியால வீக்னஸ்னா தயவுசெய்து தவறா நினைக்காதீங்க, செக்ஷுவல் லைஃப்ல வந்து ஒரு வீக்னஸ் அவனுக்கு இருக்கு. ஏனென்றால் இவன் போன பொண்ணு வந்து இது ஃபர்ஸ்ட் பொண்ணு கிடையாது. நீங்க அவன் லைஃப்ல பாத்தீங்கன்னா அவன் பிரச்சனை எல்லாமே ஆண்களோடு கிடையாது, எல்லா பிரச்சனையும் ஆரம்பிச்சது பெண்களோடு தான். கல்யாணம் பண்ணும் போதும் இவ ரொம்ப அழகா இருக்கா, எனக்கு கல்யாணம் கட்டி வை அப்படின்னு அங்க போய் தொந்தரவு பண்ணி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்றான். அது பிரச்சனையாச்சு. அடுத்த பெண்ணை நம்ம எங்க பாக்குறோம், வேசியா இருந்தா கூட பரவாயில்ல அவள்கிட்ட போவேன். திரும்ப லைஃப் முடியும் போது பாத்தீங்கன்னா தெலைலாள்னு இன்னொரு பொண்ணு நிக்கிறா, அவன் மடியில படுத்து கிடக்குறான். இத்தனைக்கும் அவனுக்கு தெலைலாள் யாருன்னு நல்லா தெரியும். அவன் வந்து ஒரு பெலிஸ்திய பெண். அப்போ பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங்ல இருந்தே பாத்தீங்கன்னா அவன் லைஃப் வந்து வாலிப பருவத்திலிருந்தே பாத்தீங்கன்னா அந்த மாரல் பவுண்டரிஸ்ன்னு வரும்போது அவனுக்கு கட்டுக்கோப்பு கிடையாது. அதாவது முடியெல்லாம் கரெக்டா வெட்டிடுவாரு, ட்ரெஸ்ஸிங் சூப்பரா பண்ணுவாரு. ஐயோ இதெல்லாம் நாங்க சாப்பிட மாட்டோங்க, நான்வெஜ் எல்லாம் நாங்க சாப்பிட மாட்டோம், நாங்க இந்த இடத்துக்கெல்லாம் போக மாட்டோம், நாங்க சினிமாக்கெல்லாம் போக மாட்டோம். புரியுதுங்களா நான் சொல்றது? இந்த மாதிரி கிறிஸ்தவ குடும்பத்துல பிறந்தவங்க கூட சில வெளியில வந்து சில பவுண்டரிஸ் வச்சிருப்பாங்க. இதெல்லாம் நாங்க செய்ய மாட்டோம், இந்த பாவம் செய்ய மாட்டோம், இந்த துர்குணம் செய்ய மாட்டோம், நாங்க வந்து குடிக்க மாட்டோம், நாங்க வந்து சூதாட மாட்டோம், இப்படிலாம் வந்து மக்கள் கண்ணில் வந்து ரொம்ப நீதிமான்களா இருக்கிற மாதிரி லைஃப் வந்து சில பேர் வந்து பில்ட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னு சொன்னா அப்பா அம்மாவுடைய கெடுபிடி, அந்த கிடுக்கி புடியில பயந்து நடுங்கி வந்து நம்மளை அப்பா அம்மா மா நம்ம கண்ணில் மாட்டினோம் தொலைச்சாரு தோலை உரிச்சிருவாருன்னு தெரியும். அதனால பயந்துகிட்டு நிறைய பேர் வந்து நிறைய தவறுகள் செய்யறதுக்கு துணிச்சலே வராது. ஆனா ப்ராப்ளம் எங்கன்னு கேட்டா இந்த மைண்ட் மைண்ட் வந்து டோட்டல் கரப்டட். அங்க பாத்தீங்கன்னா மாரல் லைஃப் வந்து எல்லா கட்டுப்பாடும் உடம்புக்கு தான், ட்ரெஸ்ஸுக்கு தான், முடி வெட்டுறதுக்கு தான். ஆனா மனசளவுல ஒழுக்க ரீதியில பார்த்தா அங்க பிளே பாய் தான் அவன். அங்க பார்த்தா பாக்குற பொண்ணுட்டெல்லாம் பேசுவாரு, சிரிப்பாரு, அல்லது நமக்கு ஒழுக்க நெறின்னு ஒன்று இருக்கு, ஒரு பவுண்டரி இருக்கு, இதை தாண்டக்கூடாது அப்படின்ற கட்டுப்பாடுகள் அவங்க லைஃப்ல முறிஞ்சு போயிடும். எனக்கு சிம்சோன் பார்க்கும்போது தான் கொஞ்சம் ஷாக்கிங்காக இருக்கு. ஏன்னா அவன் நியாயாதிபதி, அவன் வந்து நியாயம் தெரியாதவனா இருந்தா பரவாயில்ல. நான் ஆரம்பத்திலே சொன்னேன், மோசே வம்சாவளியில அப்படியே வம்சாவளின்னு சொல்லும்போது not I'm not meaning the tribe, அவனுடைய சேவ் செயல்கள், அவனுடைய வேலை. மோசே தே தேசம் முழுவதும் நியாயம் தீர்த்தது போல இவர் அப்படியே நியாயாதிபதியாக வர்றாரு. பின்னால ஊருக்கே நியாயம் சொல்ல வேண்டியவர் கடைசியில் இவர் எங்க போயிட்டு வந்தாருன்னு பாருங்க, இல்லையா? அது ஒரு சர்வசாதாரணமாகிட்டார் அவரு. ரொம்ப it was like very casual for him. மற்ற எல்லாமே தப்பா தெரியுது, இது வந்து பெருசா தப்பா தெரியல. இது வந்து நம்ம ரொம்ப நிதானிக்க வேண்டிய ஒரு ஏரியா நான் நினைக்கிறேன். நிறைய ஃபேமிலிஸுடைய டவுன்ஃபாலில் நான் பார்த்துருக்கேன். அவங்க வந்து இந்த ஏரியாவில் கொஞ்சம் வீக்காக இருக்காங்க. எப்படி வீக்காக இருக்காங்கன்னு கேட்டால், சொந்த மனைவி சொந்த கணவன் வந்து நம்ம ஐக்கியமாக இருக்கலாம், நெருக்கமாக இருக்கலாம் அப்படின்னு கூப்பிடுவாங்க. அதுக்கெல்லாம் வந்து இல்லாத சத்தியம்லாம் பேசுவாங்க பயங்கரமா. ஐயோ இவரை போல உத்தமன் யாருமே இல்லை, இவர் ஃபுல் ப்ரேயர்ல தான் இருக்கார், ஃபாஸ்டிங்ல தான் இருக்கிறாருன்ற மாதிரி வீட்டில் சீன் பயங்கரமா இருக்கும். மனைவி வந்து நெருக்கமா இருக்கலாம், கணவன் நெருக்கமா இருக்கலாம்னா அப்படியே அது பரிசுத்த குலைச்சலான ஒரு பெரிய பாவம் செய்யற மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்றது. சும்மா இதே தான் உங்களுக்கு வேலை, வேற வேலையே இல்லையா? நாங்கெல்லாம் தேவனோட உறவாடிக்கிட்டு இருக்கோம், கர்த்தரோட நாங்க நடந்துக்கிட்டு தேவனோட ஏனோக்கு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கோம், நாங்கெல்லாம் மூணாம் வாரத்துல நடந்துகிட்டு இருக்கோம். இந்த இச்சையினால நீ வந்து நிரம்பிராத அப்படின்லாம் மனைவிக்கு போதனை, கணவனுக்கு போதனை. ஐயோ பாவம் நம்ம ஹஸ்பண்ட் நம்ம ஒய்ஃப் வந்து ரொம்ப ஹோலி போல இருக்கு, இன்டிமசியே அவங்களுக்கு வந்து பிடிக்காது, தேவனோட தான் நடப்பாங்க. அதாவது மனைவி கையை பிடினா ஐயோ அது பெரிய பாவ குத்தம், பெரிய தெய்வ குத்தம் மாதிரி. எப்படி பிடிச்சு நம்ம வந்து அதெல்லாம் பார்க்குறாங்கல்ல, தேவ சமூகத்தில் இருக்கிறோம். அவங்க லாங்குவேஜ்லாம் கேட்டால் நமக்கே தர தர நானும்ப்பா என்ன ஒரு ஹோலினஸ். அதாவது தயவுசெய்து நான் சொல்றது தப்பா நினைக்காதீங்க. இந்த மாதிரி தான் நான் ட்ரெஸ் பண்ணுவேன், இப்படி தான் நான் தலை சீவுவேன், இப்படி தான் முடி வெட்டுவேன், இல்லாத சட்ட திட்டங்களுக்கெல்லாம் குறைச்சலே இருக்காது. அப்போ வெளியே எப்படி சீன், அப்பா இவர் அப்படியே ட்ரூ நேசரைட், நசரேயன், நசரேயன் போறாரு அப்படின்ற மாதிரி தான் எல்லாம் பார்ப்பாங்க. பண்ற வேலை என்ன?
சொந்த மனைவி கிட்ட நெருக்கமா இருக்கிறது பாவம்ன்ற மாதிரி ஒரு சீனை காமிச்சிடுறது. இவ்வளோ வயசாயிடுச்சு, இதுக்கப்புறமா இந்த ஆசைலாம் உனக்கு எதுக்கு? நீ ஒழுங்கா ஜெபம் பண்ணி உபவாசம் போட்டு ஆண்டவர்கிட்ட இதெல்லாம் சுட்டரிக்க சொல்லி கேளு, ஆசையே வரக்கூடாது உனக்கு. ரெண்டு பிள்ளை பெத்தாச்சு, பிள்ளைங்கெல்லாம் கல்யாண வயசு ஆகி போச்சு, இன்னும் கூட உட்காந்து ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்க, வெக்கமா இல்லையா உனக்கு? அப்படிலாம் போதனை பண்ணோடனே ஒய்ஃப் ஐயோ ஆண்டவரே நான் ஒரு பாவி அப்பா அந்தம்மா ஒரு பக்கம் ஜெபம் பண்ணிட்டு, கணவன் இன்னொரு பக்கம் ரொம்ப மனசாட்சியில பாதிக்கப்பட்டு பெரிய தப்பு பண்றோம் போல இருக்கு, ஐயோ நமக்கு இந்த மாதிரிலாம் யோசனைலாம் வரக்கூடாது, மனைவி எங்கேயோ இருக்கிறா அப்படின்னு அந்தம்மா அப்படியே ரொம்ப கூனி குறுகி அந்தம்மா ஜெபம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, இவர் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருப்பார். கடைசியில பண்ற வேலையை பார்த்தா இந்த ரூல்ஸ் எல்லாம் யாருக்குன்னா வீட்டில் இருக்கவங்களுக்கு தான். ஊர்ல இவர் வந்து கேசனோவா தான், இவர் பிளே பாய் தான், ஜாலியா சுத்தின்னு இருப்பார். ஆபீஸுக்கு போனீங்கன்னா சீனே வேற, இங்க சிரிக்க கூட மாட்டாரு. என்ன வேணும்? வீட்டுல மேனேஜர் மாதிரி எல்லாரையும் மிரட்டுறது, உருட்டுறது, ஒய்ஃப் சிரிச்சிடக்கூடாது, பிள்ளைங்க முன்னாடி கையை பிடிச்சிடும், கையை எடு, பிடிச்சாங்க பசங்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கானுங்க, வெக்கமா இல்லை உனக்கு வீட்டில். ஆனா இவர் ஆபீஸ்ல செல்ஃபி எடுப்பார். எப்படின்னா யாரோ ஒரு பொம்பளைக்கு மேல தை கையை போட்டுக்கிட்டு செல்ஃபி. அங்க குரூப் ஷாட்ல இவரை பார்க்கணுமே, அப்படியே என்னமோ இன்னைக்கு தான் வந்து பிறந்த மைனர் மாதிரி ஆடிக்கிட்டு இருப்பாரு. நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? எதுக்கு சிரிக்கிறீங்கன்னு தெரியல. நான் சிரிக்கிறதுக்காக சொல்லலை. அஃப்கோர்ஸ் சில காரியங்கள் பட் நிதானிக்கணும். Am I struggling with this and just trying to put on a show? நசரேயன் நசரேயன் முடி வளர்த்துருக்கேன், நான் மதுபானம் குடிக்கிறது இல்லை, செத்த பணத்து பக்கத்தில் போகிறது இல்லைன்னு இஷ்ட இஷ்டத்துக்கு மற்ற ரூல்ஸ்க்கெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துட்டு கடைசியில் ஒழுக்கன்ற வாழ்க்கைன்னு வரும்போது அங்கே ஒன்று ரெண்டு மூன்றுன்னு வரப்போகிற பெண்கள் எல்லாரோடையும் ரொம்ப சகஜமாக பழகுவது, பேசுவது, சிரிப்பது. இந்த பலவீனம் நமக்குள்ள இருக்குன்னா இன்றைக்கு நம்ம கர்த்தர் சமூகத்தில் நம்மளை தாழ்த்தி இந்த ஃப்ளாவை வந்து என்னை விட்டு எடுத்துருங்க ஆண்டவரேன்னு சொல்லி கர்த்தரை கேட்கணும். இன்னைக்கு கூட இந்த ஆரம்பத்தில் சில பேர்லாம் பேசும்போது அந்த வசனங்கள்லாம் கோட் பண்ணாங்க. உன் இளவயதின் மனைவியோடு நீ மகிழ்ந்திரு.
அவளுடைய ஸ்தனங்கள் உன்னை திருப்தி ஆக்கட்டும். பைபிள் இந்த வசனங்கள்லாம் எழுத வேண்டிய அவசியம் என்னன்னு கேட்டா, because this is important. Sexual லைஃப்ன்றது வந்து ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ரொம்ப அவசியம். பவுல் இதை பற்றி ரொம்ப வெளிப்படையாவே பேசுறாரு. அதை ஒரு வேடிக்கையா அவங்க வந்து சும்மா ஒரு ஆர்குமெண்ட்டுக்காக அவங்க எடுத்துட்டு வந்தாங்க. அவங்க சொன்னாங்க, கணவனுடைய சரீரம் அவனுக்குரியது அல்ல, அது மனைவிக்குரியது. மனைவியினுடைய சரீரத்தின் மேல் மனைவிக்கு அதிகாரம் இல்லை, கணவனுக்கு தான் அதிகாரம் இருக்கு அப்படின்ற வசனங்கள் எல்லாம் எடுத்துட்டு வந்து காட்டும் போது அது நமக்கு என்ன சொல்லுதுன்னு கேட்டா, கணவன் மனைவி அப்படின்ற ரெண்டு பேருக்குள்ள தாம்பதிய உறவுகள், இன்டிமசி அப்படின்றது வந்து அது வந்து ரொம்ப பியூரா இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புறாரு. ஏனென்றால் நீங்கள் எபிரேயருக்கு எழுதின நிருபம் பதிமூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசிக்கும் போது அதை குறித்து வேதம் ரொம்ப வெளிப்படையாவே பேசுது. ரொம்ப வெளிப்படையா பேசுது. செக்ஷுவல் லைஃப் பத்தி பேசும்போது ரொம்ப வெளிப்படையா பேசுது. ஹீப்ரூஸ் தேர்ட்டீன் ஃபைவ் வாசிக்கும் போது, மன்னித்துக் கொள்ளுங்க, thirteen five or thirteen six is it four is it sorry four. விவாகம் யாவருக்குள்ளும் கனமுள்ளதாயும் விவாக மஞ்சம் அசூசிப்படாததாயும் இருப்பதாக வேசிக்கள்ளரையும் விபச்சாரக்காரரையும் தேவன். வசனம் திரும்ப இன்னொரு முறை படிங்க. விவாகம் யாவருக்குள்ளும், ஆமா, ஹோலி தான் அது, வந்து ஆனரபிள் மாத்திரம் கிடையாது, ரொம்ப கனம் உள்ளது, கௌரவமானதுன்னு மாத்திரம் போடல. அடுத்த வார்த்தையை சொல்லுது, விவாக மஞ்சம் அல்லது மேரேஜ் பெட். மேரேஜ் பெட்னா வீட்டில் எம்எம் ஃபார்ம் இல்லை, அதை பத்தி அங்க பேசல. It talks about your sexual life. கணவனுக்கும் மனைவிக்கும் உள்ள நெருக்கம், தாம்பதிய உறவு அப்படின்றது வந்து பரிசுத்தம் உள்ளது. அப்ப மேரேஜ் லைஃப் வந்து ஹோலி, பரிசுத்தம் உள்ளது, அது கரைபடாம இருக்கணும் சொல்லிட்டு சொல்றாரு. யாருக்கு? கல்யாணமானவங்களுக்கு சொல்றாரு. விபச்சாரக்காரரையும் வேசி கள்ளரையும் தேவன் என்ன செய்வார்? ஆமா, அப்போ இதை வந்து ஆண்டவர் கஞ்சாடையா விட்டுருவார் நினைக்காதீங்க. அதான் அப்பா அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, கல்யாணமான உடனே லைசன்ஸ் நினைச்சிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கல்யாணமானவங்களுக்குலாம் லைசன்ஸ், என்ன வேணா தப்பு பண்ணலாம், நம்பருக்கு ஒரு மனைவி இருக்கா, நம்பருக்கு கணவன் இருக்காருன்னு இஷ்டத்துக்கு நம்ம எல்லை மீறி போக முடியாது என்று அவங்க ரொம்ப கடிஞ்சு சொல்லுவாங்க அந்த வார்த்தைகள். இது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நான் இதுல பார்க்கும்போது நான் ஒண்ணு கண்டுபிடிக்கிறேன். அதாவது சிறு வயதுல வந்து நண்பர்களோடு பேசுற சில உரையாடல்கள், வார்த்தைகள், சின்ன வயசுல ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஒரு தவறான மூவியை போய் பார்க்கறது, அல்லது கல்யாணத்துக்கு முன்னாலேயே வந்து சில பேர் வந்து இன்டர்நெட்ல வந்து தவறான மூவிஸ் எல்லாம் பார்த்து பழக்கம் வளர்த்து கொண்டவங்க வந்து சில பேர் அதுலேருந்து சரியான ஒரு விடுதலை பெறாமல், அதுலேருந்து சரியான ஒரு மாற்றம், அதுலேருந்து சரியான மனம் திரும்புதல் இல்லாமல் அவங்க அப்படியே தொடர்ந்து அப்படியே திருமண வாழ்க்கைக்கு போயிட்டு கல்யாணம் பண்ணா எல்லாம் சரியாயிடும்னு சொல்ற ஒரு வார்த்தை இருக்கு தெரியுமா நம்ம ஊர்ல. அதாவது பையன் வீட்டுக்கு அடங்க மாட்டேங்கிறான் அப்படின்னா அர்த்தம் என்னன்னா, நிறைய பொண்ணுங்களோட போவான், பசங்களோட சுத்துவான், அவன் வந்து இதை பார்ப்பான் அதை பார்ப்பான், இப்படி சுத்திக்கிட்டு இருக்கான். அந்த பையனுக்கு வந்து ஒரு கல்யாணம் பண்ணி வச்சா எல்லாம் சரியாயிடும்னு சொல்லுவாங்க சில பேர். ஆக்சுவலாக நிறைய பேர் நிறைய கேசஸ்லாம் பார்த்த வரைக்கும் சரியாகிறது இல்லை அது. ஏன்னா you don't deal with the disease, you're dealing you're just you're trying to control him. அவனை வந்து வேற ஒரு ஸ்பேஸ்ல கொண்டு வைக்கிறாங்க. இன்னொரு ஸ்பேஸ்ல போட்டா அவன் சரியாயிடுவான்னு நினைக்கிறாங்க. ஆனா என்ன ப்ராப்ளம்னா, ஸ்பேஸ் நல்ல ஸ்பேஸ் தான், ஆனா உள்ள இருக்கிறது வந்து ஃபுல் கரப்ஷன். அது வந்து கொஞ்ச நாள் அடங்கி இருக்கு, கொஞ்ச நாள் அப்படியே மட்டுப்பட்டு புது மனைவி புது குடும்பம் அப்படின்ட்டு கொஞ்சம் கண்ட்ரோல்ல இருக்காங்க. ஆனா ஒன்ஸ் அந்த சீசன் மாறின உடனே, கொஞ்சம் பழசான உடனே they go back to the same old story. அவங்க திரும்ப பழைய ஒழுக்கமற்ற வாழ்க்கைக்கு தங்களை வந்து ஓபன் பண்ணிடுறாங்க. இது வந்து ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இதுல வந்து கணவன் மனைவிக்குள்ளே பரிசுத்த வாழ்க்கை காக்கப்படுவதற்கு இளவயதின் பாவங்கள், இளவயதின் இச்சைகள், பாலியத்தின் இச்சைகளால் நீங்கள் அலக்களிக்கப்பட்ட ஒரு நிலையில நீங்க இருப்பீங்களானா தேவனிடத்துல மனம் திரும்ப வேண்டியது அவசியம். மனம் திரும்ப வேண்டியது அவசியம். சில காரியங்களை நான் சொல்றதை பத்தி தயவுசெய்து சங்கடப்படாதீங்க. ஒருவேளை உங்களுக்கு அது பொருத்தம் இல்லாம இருக்கலாம். பட் இந்த வார்த்தை தேவைப்பட்ட சில குடும்பங்கள் இங்க இருக்கலாம். அதாவது சில பேர் நான் பார்த்திருக்கேன், கல்யாணத்துக்கு முன்னால வந்து ஒரு லவ்வர் அவங்களுக்கு இருந்திருப்பாங்க. பாஸ்ட் லவ்னு ஒன்று இருக்கும். அவங்க அந்த பொண்ணையோ பையனையோ காதலிச்சிருப்பாங்க. ஒன் இயர் டூ இயர்ஸ்லாம் பழகிருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க கல்யாணம் பண்ணலான்ற நேரத்தில் வந்து அந்த அந்த ரிலேஷன்ஷிப் பிரேக் ஆயிருக்கும். அந்த ரிலேஷன்ஷிப் பிரேக் ஆயிட்டு சில பேர் வந்து கல்யாணத்துக்கு முன்னால கூட உடலுறவு கொண்ட எக்ஸ்ட்ரீமுக்கெல்லாம் அவங்க போயிருப்பாங்க. ஆனா வந்து அது ஒர்க் ஆகலை அப்படின்ன உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, சரி அப்ப நம்ம வேற வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அடுத்த ஆளை கல்யாணம் பண்ணிடுவாங்க. ஆனா என்ன பிரச்சனைன்னு கேட்டா, கல்யாணத்துக்கு முன்னால நான் செய்தது வந்து பாவம் அப்படின்னு உணர்ந்து அவங்க மனம் திரும்பவில்லை அப்படின்றது வந்து உண்மை. மனம் திரும்பல. அவங்க என்ன நினைச்சாங்க தெரியுமா? நாங்க ரெண்டு பேரும் பை கன்சென்ட், நாங்க விரும்பி தான் உறவு வச்சுக்கிட்டோம்.
நாங்க வந்து அதோட எவிடன்ஸ்லாம் அழிச்சிட்டோம், இப்போ நாங்க ஒருத்தர் ஒருத்தரை பார்க்கறது இல்லை, பேசுறது இல்லை, நாங்க பழகிறது இல்லை, அதெல்லாம் டென் இயர்ஸ் முன்னாடி இந்த ஸ்டோரி, டுவெண்ட்டி இயர்ஸ் முன்னாடி இந்த ஸ்டோரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, என்ன பண்றது, சந்தர்ப்ப சூழ்நிலையில் இப்படி தப்பு பண்ணிட்டேன், என்ன பண்றது, எங்க அப்பா அம்மா ஒத்துக்கல, இப்போ வேற பொண்ணை பார்த்தோம் கல்யாணம் பண்ணிட்டோம், வேற பையனை பார்த்தேன் கல்யாணம் பண்ணிட்டேன், ஃபைன். Did you repent? நான் செய்த தவறுக்காக மனஸ்தாபப்பட்டு ஜெபம் பண்ணி தேவனுடைய மன்னிப்பை நான் கோரி இருக்கிறேனா? நிதானிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஏன்னா அது உள்ள ஒரு முட்டையை ஒன்று போட்டு போயிடுச்சு. அந்த பாவம் உள்ள ஒரு முட்டையை போட்டு போயிடுச்சு. காலம் வரும்போது அது என்ன பண்ணும்னா வளரும், கருத்தரிக்கும். அதுக்கப்புறமா அது தன்னுடைய உண்மையான வேஷத்தை வெளியே காட்டும். எப்ப காட்டும் தெரியுமா? ஐம்பது வயசான பிறகு, அறுபது வயசான பிறகு இவங்களை பத்தி ஒரு நியூஸ் வரும். என்னங்க அப்பா வயசுல இருக்காரு, தாத்தா வயசுல இருக்காரு, என்னங்க இந்த மாதிரி பழகிட்டு இருக்காரு, என்னங்க இந்த மாதிரி பேசிட்டு இருக்காரு, இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்காருன்னுவாங்க. இது எங்க ஆரம்பிச்சதுன்னா அறுபது வயசுல ஆரம்பிக்கல, ஐம்பது வயசுல ஆரம்பிக்கல, நாற்பது வயசுல ஆரம்பிக்கல, இது ஆரம்பிச்சது பதினாலு வயசுல இருக்கும். இது ரொம்ப முக்கியங்க. இது சிம்சோனுடைய வாழ்க்கையில திருமணத்துக்கு முன்பாகவே அவனுடைய கண்கள் இஷ்டத்துக்கு அலைபாயிறது, பார்த்த பொண்ணெல்லாம் ஆசைப்படுறது, கட்டாயப்படுத்தி அவங்க அப்பா அம்மாவெல்லாம் இணங்க வச்சு கல்யாணம் பண்றது, அது ஃபெயிலியர் ஆச்சு. உடனே பாருங்க அடுத்த ஆளுக்கு போய் பாருங்க. அது வேசியா இருந்தா கூட பரவாயில்ல, எனக்கு தேவை செக்ஸ், I need sex, வேற அது தவிர எனக்கு வேற எதுவும் வேண்டாம். அப்படி அவன் போய் கடைசியில போய் இதுவே அவன் பலவீனமாக உருவெடுத்து வளர்ந்து கடைசியில பிசாசு அதையே கொக்கியா போட்டு கொன்னே போட்டான், ஆளை ஃபினிஷ் பண்ணிட்டான். When we investigate the life of this man, married man Samson, we find out this. A man who lost boundaries. Are you losing boundaries? Boundaries ன்னு சொல்றது சில பேர் வந்து, நான் எப்பவுமே இந்த காரியத்தை சொல்றது, விசேஷமாக செக்ஷுவல் லைஃப்ல வந்து நிறைய தவறுகள் நம்ம செய்யாம இருக்கிறதுக்கு ரெண்டு காரணம் நான் நினைக்கிறேன். பைபிள்ல அதுல வசனங்கள் இருக்கு, நான் வந்து எடுத்துக்காட்ட முடியும். Two reasons why many people don't commit sexual sins. ஏன் அவங்க செய்யறது இல்லைன்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் ரீசன் வந்து என்னன்னு சொன்னா பயம். பயம். உறவை விட்டு தாண்டி, ரெட் லைனை தாண்டி போயிட்டோம்னா, எல்லையை தாண்டி போயிட்டோம்னா குடும்பம் போயிடும், மனைவி விட்டு போயிடுவா, கணவன் விட்டு போயிடுவார், பிள்ளைங்க நிலைமை என்ன ஆகும், வருங்காலம் என்ன ஆகும், பயந்துகிட்டு சில பேர் வந்து இந்த மாதிரி எல்லைகளை தாண்டறது இல்லை. That is number one. ரெண்டாவது, நிறைய பேர் ஏன் எல்லையை தாண்டறது இல்லைன்னா இன்னும் வாய்ப்பு கிடைக்கல, அதனால தான்.
True, this is real. வாய்ப்பு மட்டும் கிடைச்சது, they will jump the fence. அதனால தான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தங்க ஊர்ல வேலை செய்யும் போது ஒழுங்கா இருப்பாங்க. வேற ஊர்ல உங்களுக்கு வந்து ஒரு வேலையோ வாய்ப்போ ஒரு டிராவலோ ஏதாவது கிடைச்சா they fall into that sin. ஏன் தெரியுமா? ஆப்பர்ச்சுனிட்டி ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ இப்போ நம்மளை கண்காணிக்கிறதுக்கு அப்பா அம்மா இல்லை, இப்போ கண்காணிக்கிறதுக்கு ஒய்ஃப் இல்லை, கணவன் இல்லை, பிள்ளைங்க இல்லை, இப்போ பயப்படுறதுக்கு யாருமே கிடையாது, எல்லாமே ஸ்ட்ரேஞ்சர்ஸ். அதனால உடனே அந்த தவறு அவங்க செய்றாங்க. அன்னைக்கு தான் டிசைட் பண்ணாங்கன்னு நினைக்காதீங்க, இது பல வருஷமா உள்ள இருக்கு. It has been a struggle for them for many years. இப்பதான் வாய்ப்பு கிடைச்சது, இப்பதான் வாய்ப்பு கிடைச்சது. நான் பேசுகிற அந்த வார்த்தைகளை நிதானித்து பேசுறேன். பாஸ்டர், இந்த ப்ராப்ளம் எனக்குள்ள இருக்கு பாஸ்டர், நான் என் ஒய்ஃப்ட்ட நான் ஷேர் பண்ணதில்லை, என் ஹஸ்பண்ட்டை நான் ஷேர் பண்ணதில்லை, but I have been I been traumatized by this. இந்த காயத்துல நான் இருக்கேன். நான் வந்து இதுல வந்து மனம் திரும்பி நான் தேவனண்ட உண்மையா திரும்பலை, நான் வந்து மேலோட்டமா பூசிட்டு நான் வந்து இதை அப்படியே சமாளிச்சுட்டு போயிருக்கேன். இது வந்து ஒரு சின்ன மிஸ்டேக் மிஸ்டேக் நான் பேசிட்டே போயிருக்கேன். நான் தேவனுக்கு விரோதமாக நான் பாவம் செஞ்சேன்ற நான் ஆண்டவர்கிட்ட ஒத்துக்கலை, நான் மனம் திரும்பலைன்னு சொல்லியிருந்தா நான் சொல்லுவேன், சிம்சோனை போல நாம் தொடர்ந்து தவறுகளில் முன்னேறாமல் இன்றைக்கு மனம் திரும்ப வேண்டியது அவசியம். தேவ சமூகத்துல போய், ஆண்டவரே நான் வந்து நான் பாவம் செஞ்சிருக்கேன், என்னை மன்னிங்க, என் இருதயத்தை சுத்திகரிங்க, வேதனை உண்டாக்கும் வழி என்னிலே உண்டோ என்று என்னை சோதித்து அறிந்து என்னை நித்திய வழியில நீங்க நடத்துங்க ஆண்டவரே. கேட்க வேண்டியது அவசியம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.